மாறாது போல் வந்த மாமணி போல் வாத்திருக்கும் மாநில போராளி மருத்துவர் ஐயாவின் மனமெல்லாம் நிறைந்திருக்கும் மாங்கனி உறவுகளே, உங்களில் ஒருவன் நான், உழைப்பாளி குடும்பம் நான், உத்தரமேரூர் மண்ணில் உருவாகி வளர்ந்தவன் நான். ஓராயிரம் கவிதைகளால் உரத்து முழக்கமிட்டு ஊர் சுற்றி வருபவன் நான், உண்மையின் தூதுவன் நான். நெஞ்சம் மகிழ்ந்து என் நினைவெல்லாம் பூமணக்க நிலவொளியின் பேரழகில் நிறைந்திருக்கும் உறவுகளே, உழைப்பவரின் இயக்கமாய் உரிமைகளின் முழக்கமாய் ஒன்றாய் திரண்டிருக்கும் ஆர்ப்பரிக்கும் இளைஞர்களே, உள்ளத்தில் கிடப்பதை உருக்கி கவிதையாக்கி ஓடோடி வந்து நின்று உங்களுக்கு தருகின்றேன், ஓடோடி வந்து நின்று உங்களுக்கு தருகின்றேன். உங்களை எல்லாம் இங்கே ஒன்றாக காண்பதற்கு என்ன தவம் செய்தேன் என்றெண்ணி தொழுகின்றேன். உங்களை எல்லாம் இங்கே ஒன்றாக காண்பதற்கு என்ன தவம் செய்தேன் என்றெண்ணி தொழுகின்றேன்.